கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பனாகாதே.
காரிகையார்கள் தம் வாழ்வினில் வாழ்வு களைப்படுமாகாதே.
மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே.
மாலரியா மலர் பாதம் இரண்டும் வணங்குவமாகாதே.
பண்களி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே.
பாண்டியனாருடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே.
விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே.
மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றினோடொன்றும் ஐந்தினோடைந்தும் உயிர் பெறுமாகாதே.
உன்னடியாரடியாரடியோ என உயர்ந்தன ஆகாதே.
கன்றை நினைந்தெழு தாயன வந்த கணக்கது ஆகாதே.
காரணமாகும் அனாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது தீதன வந்த நடுக்கம் நடந்த நாகாதே.
நாமும் எல்லாம் அடியாருடனே செல்ல நன்றுவதாகாதே.
என்றும் அன்பு நிறைந்த பராமுதெய்துவதாகாதே.
ஏழுடையான் எனையாளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே.
பந்த விகார குணங்கள் பரிந்து மறந்திடுமாகாதே.
பாவனையாய கருத்தினில் வந்த
அகப்படுமாகாதே.
ஆதி முதல் பரமாய பரந்துடர் அன்னுவதாகாதே.
தேலன கண்கள் அவன் திருமேனி இந்திர ஜால இடர் பிறவி துயரேகுவதாகாதே.
என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே.
இதிலே என்ன நீயார் முளையாக மலைந்துடும் என்பொருமாகாதே.
எல்லையில் மாக்கருணை கடலின்றினில் ஆடுதுமாகாதே.
நன்மணி நாதம் முழங்கி என்னுள்ளொரு நன்னுவதாகாதே.
நாதனடி திருநீற்றினை நீத்தலும் நன்னுவதாகாதே.
மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே.
மாமரையும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
இன்னிய செங்கல் நீர் மலரெந்தலை எய்துவதாகாதே.
என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருள பெரிலே.
மண்ணினில் மாயை மதித்து வகுந்த மயக்கருமாகாதே.
வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
கண்ணிலி காலம் அனைத்திலும் இந்த கலக்கருமாகாதே.
காதல் செய்யும் அடியார் மனம் என்று கழித்திடுமாகாதே.
வெண்ணலியானன நாமென வந்த பிணக்கருமாகாதே.
பேரறியாத அநேகங்கள் வினைகளாகாதே.
எண்ணிலி ஆகிய சித்திகள் வந்தன எய்துவதாகாதே.
என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருள பெரிலே.
பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடுமாகாதே.
பூமலை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே.
மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே.
வீணை முரண்டெனும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே.
தன்னடியாரடி என் தலை மீது தலைப்பனாகாதே.
தானடியோனுடனே உய வந்து தலைப்படுமாகாதே.
இன்னியம் எங்கு நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே.
என்னை முன்னாளுடை ஈசனின் அத்தன் எழுந்தருள பெரிலே.
சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே.
தொந்தியன என் மூலம் மன்னிய சோதி தொடர்ந்திடுமாகாதே.
பள்ளியல் வாய பரபர வந்த பரபரமாகாதே.
பஞ்சறியாத பரம பறந்திடுமாகாதே.
வில்லியல் நன்னுதலாமையில் நின்று நவிழ்த்திடுமாகாதே.
விண்ணவரும் அறியாததிலோ பொருள் அப்பொருளாகாதே.
எல்லையிலாதன என் குணமானவை எய்திடுமாகாதே.
இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே.
சங்கு திரண்டு முரண்டலும் ஓசை தலைப்பனாகாதே.
சாதிமிகாத முரணமோடு சலித்திடுமாகாதே.
அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அமாகாதே.
ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனையாகாதே.
செங்கையல் உன் கண் மடந்தைய சிந்தை திளைப்பனாகாதே.
சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடுமாகாதே.
எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடரெய்துவதாகாதே.
நீரடியாமறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே.
எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே.
சிவா திருச்சிற்றம்பலம்.